மக்களே, இப்போ நாம் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க சுற்றி பார்க்கலாம். ஹைவே பக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்தின் நுழைவு வாயில் இப்படித்தான் இருந்தது. பேருந்து நிறுத்தம் முழுவதும் சுத்தமாகவும் மிகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. இந்த இடத்தில் இருந்து தான் மாநகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மாநகர பேருந்து நிலைய கட்டணமில்லா கழிவறைகள் படு சுத்தமாகவும் மிகவும் கிளீனாகவும் உள்ளன. மாநகர பேருந்து நிலைய நுழைவாயிலில் அழகிய புல்வெளி. உடல் ஊனமுற்றோர்களையும் முதியோர்களையும் ஏற்றிச் செல்ல இலவச பேட்டரி வண்டி. பிரம்மாண்ட மாநகர பேருந்து நிலைய நுழைவு வாயில். உள்ளே பலவிதமான பல வகையான கடைகள். பேருந்து நிலைய பிரம்மாண்டமான ஹால். பயணிகள் மேல் மாடிக்கு செல்ல மின்தூக்கிகள். பயணிகள் ஓய்வெடுக்க மிக அழகிய சன்ரூப் ஹால். வெளியூர் பயணிக்கும் பஸ்களின் பஸ் நிறுத்தம். மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையத்தில் மிக முக்கியமான இடங்களை மட்டும் நாம் கவர் செய்துள்ளோம். Thank you, bye bye, tata.